இங்க ரோட்ல ரெண்டு கம்பிக்கு நடுவுல கயிறை கட்டிட்டு அதுக்கு மேல நடந்து பர்ஃபார்ம் பண்ற ஜோசப்க்கு அமெரிக்கால இருக்கிற ட்வின் டவருக்கு சென்டர்ல ரோப்பை கட்டி அதுக்கு மேல நடக்கணும்னு ஆசை வருது. அதனால அமெரிக்கா போயிட்டு அதை எப்படி பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப்போட ட்வின் டவருக்கு மேல செக்யூரிட்டிக்கு தெரியாம போயிடுறான். இப்போ ரோட்ல பர்ஃபார்ம் பண்றப்போ கயிறு கட்டி தான் பர்ஃபார்ம் பண்ணுவான். ஆனா அதையே 2000 அடிக்கு மேல இருக்கிற பில்டிங்க்கு நடுவுல பண்ண முடியாது. அதனால எலக்ட்ரிக் கேபிள ரோப்பா யூஸ் பண்ண பிளான் பண்றான். இப்போ ஒரு டவர்ல இருந்து இன்னொரு டவருக்கு அந்த கேபிள எடுத்துட்டு போக நல்ல ஸ்ட்ராங்கான ரோப்பை யூஸ் பண்ணணும். அதனால சவுத் டவர்ல இருந்து ஒருத்தனை சின்ன நூல்ல அம்புல கட்டி விட சொல்றான். அவனும் அதே மாதிரி அம்பு விடுறான். ஆனா அது பில்டிங்க்கு மேல விழாம அதோட எட்ஜ்ல விழுந்திருக்கு. அதை ஜோசப் எப்படியோ கீழே விழுறதுக்கு முன்னாடி எடுத்து அதை யூஸ் பண்ணி சின்ன கயிறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பெரிய கயிறு வரைக்கும் ஒரு டவர்ல இருந்து இன்னொரு டவருக்கு கயிறை மாத்தி மாத்தி கொண்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு வழியா நல்ல ஸ்ட்ராங்கான ரோப்பை ஒரு டவர் இருந்து இன்னொரு டவர் கொண்டு போயாச்சு. அதனால அந்த கயிறுல கேபிளை கட்டிட்டு பொறுமையா ரிலீஸ் பண்றாங்க. இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த கேபிளோட வெயிட் அதிகமா இருக்கிறதுனால பேலன்ஸ் மிஸ் ஆகி அப்படியே அந்த கேபிள் கீழே வேகமா போயிட்டே இருக்குது. அதனால அதை கையால பிடிச்சி ஸ்டாப் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அதோட வெயிட் அதிகமா இருக்கிறதுனால யாராலுமே ஸ்டாப் பண்ண முடியல. அதனால ஜோசப் அந்த கேபிளோட இன்னொரு எண்டை அந்த கேபிள் கீழே விழுறதுக்கு முன்னாடி அந்த பில்டிங்ல லாக் பண்ணிடுறான். அதனால அது கீழே விழாம ஸ்டாப் ஆகுது. அது அப்படியே பொறுமையா மேல இழுத்து ரெண்டு டவருக்கு நடுவுல டைட்டா கட்டுறாங்க. இவங்க இதை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சே போயிருது. இப்போ ஜோசப் எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாம கயிறுக்கு மேல ஒரு குச்சியை வச்சு நடக்க ஸ்டார்ட் பண்றான். இவன் இப்படி ரோப்ல நடக்கும்போது கீழே நிக்கிற அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க போற எல்லாருமே கூப்பிட்டு ரோப்ல ஒருத்தன் நடக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்றதுனால எல்லாருமே அவனை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஜோசப் ரோப்ல நடந்து ஒரு டவர் இருந்து இன்னொரு டவருக்கு போயிட்டான். ஆனாலும் அவனுக்கு ஆசை அடங்கல. அதனால திரும்பவும் அவன் எங்க ஸ்டார்ட் பண்ணானோ அந்த பில்டிங்க்கு திரும்ப நடந்து வந்துன்னே இருக்கான். அப்படி வரும்போது அந்த பில்டிங்க்கு போலீஸ் வந்து அவனோட ஃப்ரெண்டை அரெஸ்ட் பண்ணிட்டு இவனையும் அரெஸ்ட் பண்ணதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா இவன் பில்டிங்க்கு மேல போனாதானே என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்க, அதனால நான் ரோப் மேலே இருக்கிறேன்னு அந்த ரோப் மேலே நடக்கிறான், நிக்கிறான், கொஞ்ச நேரம் கழிச்சு பொக்காடுறான், அப்படியே படுத்துக்கிறான். இப்போ அவன் கேபிள் மேல படுத்துட்டு இருக்கும்போது அவன் தன்னை பறவை மாதிரி நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிறான். இப்படியே அவனோட ஆசை சாட்டிஸ்ஃபைட் ஆனதுக்கு அப்புறம் அந்த ரோப்ல இருந்து பில்டிங்க்கு வரான். போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. ஒரே நாள்ல அவன் வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிடுறான்.